அடுத்து நாம் பார்க்கக்கூடிய செய்தி, அது கடந்த காலத்தில் நபித்தோழர்களை எடுத்துக்கொண்டால் சோனத்தை தேடியே அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. உயிரை விடுறதுக்கு அவங்க தயாராக இருந்தாங்க. அதில் உஹது போர்க்களத்தை எடுத்துக்கொண்டால் ரொம்ப ஒரு கடுமையான கட்டம். நபித்தோழர்களே புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய ஒரு நிர்பந்தம்லாம் ஏற்பட்டுருச்சு. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் ரசூல்லா மட்டும்தான் குறி வைக்கப்படுகின்றார்கள். ரசூல்லாவோடு சேர்ந்து நிற்பவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் மொத்தம் 9 பேர்கள், 2 முஹாஜிர்கள் குறைஷிகள், 7 அன்சாரிகள். இது முஸ்லீமில் 3663. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இது மாதிரியான ஒரு நெருக்கடியான ஒரு கட்டத்தில் அதை தூக்கி போடுறாங்க. என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னா, மை எருத்துகும் அன்னி ஃபோஹோ ஃபில் ஜன்னா. இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, ஒஹுவ ரஃபீகி ஃபில் ஜன்னா. இப்போது யார் எனக்காக வேண்டி இந்த கட்டத்தில் எதிரிகளை தடுத்து நிறுத்துகிறாரோ அவரும் நானும் சொர்க்கத்தில் ஒன்றா இருப்போம். அப்போ அந்த மாதிரியான வார்த்தையை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தும் போது அவ்வளோதான். ஒருவர் வருகிறார், போராடுகிறார், கொல்லப்படுகிறார். அடுத்து ஒருவர், அடுத்து ஒருவர், அடுத்து ஒருவர், அடுத்து ஒருவர், மொத்தம் 7 பேர் ஸ்பாட்டில் ஷஹீத் ஆகிறாங்க. அத்தனை பேர்களுமே அன்சாரிகள். அவர் ரசூலுல்லாஹ் உச்சகட்டத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, மா அன்சஃப்னா சஹாபனா. இதில் சொல்கிறாங்க, நாம் நீதியாக நடக்கல. நீதியாக நடக்கலைன்னா ரசூலுல்லாஹ் முஹாஜிர், மக்காவிலிருந்து வந்தவங்க. அன்சாரிகளுடைய அந்த தியாகத்திற்கு நிகராக நாம் இந்த போர்க்களத்தில் போராடலை, அவங்க நம்மளை மிஞ்சிட்டாங்க என்று சொல்கின்றார்கள். இந்த ஒரு வார்த்தை, சோனத்தில் நாம் ஒன்றா இருப்போம் என்று இந்த வார்த்தைக்கு கொடுத்த விலை உயிர்.